நாங்கள் தற்போது வந்து இன்று கடற்றொழில் அமைச்சு வளாகத்தில் சென்று அவருடன் நேரடியாகவே நாங்கள் எங்களது ஐந்து கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் எங்களது விடயங்களை நாங்கள் முன்வைத்த போது, முதலாவதாக மீனவ கொள்கை என்ற ஒரு கொள்கையை இலங்கை நாட்டில் வந்து இந்த மீனவ மக்களுக்கு பாரம்பரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அந்த வகையில் மீனவ கொள்கையை இந்த இலங்கை நாட்டில் சரியான ஒரு கொள்கையாக அமைக்கப்பட வேண்டும் என்ற அந்த எண்ணக்கருவோடு நாங்கள் முதற்கட்டமாக எங்களது முதற்கான் பேச்சுவார்த்தையை நாங்கள் பேசியிருந்தோம். அதே போன்று இந்த புதிய மீன்பிடி சட்டம் புதிய மீன்பிடி சட்டம் மீனவர்களுக்கு எந்த வகையில் தாக்கங்களை செலுத்திக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்ற வகையில் இது சிறு மீனவர்களுக்கு, அதாவது அதிகளவான மீன்களை பிடிக்க முடியாத ஒரு நிலைப்பாடுகள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. காரணம், அங்கு புதிய மீன்பிடி சட்டத்தில் சில இடங்களில் சில பகுதிகள் குறிப்பிட்டு சொல்லப்படுகின்றது. நீங்கள் சரியான ஒரு த சட்டத்திட்டத்துக்கு கீழ், அதாவது ஒரு துறைமுக அபிவிருத்திக்கு கீழ் தான் இந்த செயற்பாடுகளை செயற்பட முடியும். ஆகவே எங்களது மாவட்டங்களில் இதுவரைக்கும் துறைமுகங்கள் இல்லாமல் இருக்கின்றது. துறைமுகம் என்ற பெயரில் துறைமுகம் இல்லாமல் எங்களது மீனவர்கள் வந்து தற்போது தத்தளித்து கொண்டிருக்கின்ற அந்த நிலைமையை கூட நாங்கள் பலமுறை கூறியும் எங்களுக்கு அந்த இந்த அரசாங்கத்திலும் போன சென்ற அரசாங்கத்திலும் எங்களுக்கு எது விதமான இதுவும் கிடைக்கல. ஆகவே புதிய அரசாங்கம் வந்திருப்பதனால் இதை இவர்கள் சரியான முறையில் இந்த புதிய மீனவ சட்டத்தை அவர்கள் ஆராய்ந்து பார்த்து அதில் மீனவர்களுக்கு எந்த வகையில் நன்மையை அளிக்கக்கூடிய அந்த விடயங்கள் இருக்கின்றதோ அந்த வகையிலே அந்த மீனவ புதிய சட்டத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்தினாலும் நாங்கள் அதுக்கு சில அது மீனவர்களுக்கு பாதகமான விடயங்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படுமாக இருந்தால் நாங்கள் அவர்களுக்காக போராடக்கூடிய நிலைப்பாடு எங்களிடம் இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் இந்த தடை செய்யப்பட்ட வலைகள் சம்பந்தமாக பல முறைகள் நாங்கள் பல ஜனாதிபதி இருந்தாலும் மீன்பிடி அமைச்சர்கள் வந்திருக்கின்றார்கள். இந்த நாட்டில் பல பிரச்சனைகள் சொன்னாலும் அரச திணைக்களத்திலிருந்து சில மோசடிகளும் சில பிரச்சனைகளும் நடக்குவதாக ஒவ்வொரு திணைக்கள ரீதியாக நாங்கள் பல முறைப்பாடுகளும் அமைச்சர்களும் வழங்கியிருந்தாலும் இன்றைய கலந்துரையாடலின் போது அவர்கள் இதை சற்று அந்த பிரதேச ரீதியாக மாவட்ட ரீதியாக அவதானம் செலுத்தி அவர்கள் இந்த விடயங்களை வந்து சட்டவிரோதமான மீன்பிடி முறைமைகளை வந்து அவர்கள் அவதானிக்கக்கூடிய அவர்களை தடை செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்து கூறியிருந்தார்கள். அதே போன்று ஐஎல்ஓ என்பது வந்து இந்த நாட்டில் வந்து தேசிய ஒரு ரீதியாக அவங்க வந்து நடைமுறைப்படுத்த, அதாவது சி நூற்றி எண்பத்தி எட்டின் கீழ் தான் இந்த செயற்திட்டங்கள் வந்து இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே இது வந்து தேசிய ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டிருந்தாலும் இலங்கை அரசாங்கம் இதை நடைமுறைப்படுத்துவதற்கு அது ஏனோ தானே என்ற அந்த கருத்திலோடு இருக்கின்றது. சென்ற அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் ஐஎல்ஓ என்பது தெரியாது என்று கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த சந்தர்ப்பத்தில் இவ்வாறான விடயங்கள் இந்த மீனவ சமூகங்களுக்கு கரையோரங்களில் பாதிக்கப்படுமாக இருந்தால் எதிர்காலங்களில் எங்களது இந்த தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கம் எப்போதும் மீனவர்கள் சார்ந்த செயற்திட்டங்கள் சேர்த்து செய்து வருவதனால் இந்த செயற்பாடுகளை நாங்கள் இந்த புதிய அரசாங்கத்திற்கும் நாங்கள் நல்ல அரசாங்கம் வந்திருக்கின்றது, இந்த மக்கள் அதிகமான வாக்குகளை செலுத்தி அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் இந்த மக்களின் நிலைமைகளை, இந்த சிறு மீனவர்களின் நிலைமைகளை கருத்தில் கொண்டு அந்த சரியான ஒரு வழிமுறையை அவர்கள் அமைத்தால் நாங்கள் அவர்களுக்கான சாதகங்களாக இருப்போம். இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கும் நாங்கள் போராடக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நாங்கள் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கம் என்ற ரீதியில் அம்பாறை மாவட்டத்தில் எங்களது பேரணி இடம்பெறும் என்பதனை இந்த சந்தர்ப்பத்தில் கூறக்கூடிய நன்றி.